வேலூர் மாவட்டம், இது என்னடா வட்டம், அணைக்கட்டு வட்டம், கரடிக்குடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஃபேமஸ் ஆகிற ஊர் பேர் தாங்கல். இந்த பெட்ரோல் பங்க்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வழி திரும்புது. ஆ திரும்புடா. இன்றைக்கி என்னடா, இன்றைக்கி என்ன நாலரை கிருத்திகையா?
கிருத்திகை.
இன்றைக்கி கிருத்திகைன்றதுனால பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான இந்த பக்கம் வந்து போயினே இருக்கிறாங்க.
கருப்பு தான் வாங்கினா
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் செம்ம ஃபேமஸ்ஸு. இந்த வாரத்தில் யூடியூப்பில் முருகர் கோயிலுக்கு இந்த கோயில் தான் ஃபேமஸாக போச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாறையை உடச்சுன்னு சென்டர்லேருந்து முருகர் எழுந்து வந்தாராம். அப்படி தான் வந்து யூடியூப்லேயும் சொல்லுங்கிறாங்க, எல்லாரும் சொல்லுங்கிறாங்க. அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி வந்துருக்கிறோம். இப்போ காலையில் ஆறு மணிக்கு வண்டி ஏற்றோம். இப்போ வரைக்கும் வழியை தேடி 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 இப்போ தான் கண்டுபிடிச்சோம்.
சிரமப்பட்டு தான் போக வேண்டியதாக இருக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போக வேண்டியது இருக்குது. இங்கே வந்து போகிற மக்கள் தொகையை பார்த்தா உண்டியில் நிறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். தார் சாலை இல்லை, சிமெண்ட் தா சாலையாக போட்டுருவாங்க விரைவில்.
என்னோடு சாய்ந்தாடவா முருகா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தான் தேவா.
ஓ இருங்கக்கா, அப்படியே வரும், பொறுமையா இருங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நேரத்துக்கு வந்துட்டு போக பாருங்க. இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க அப்படியே.
சுத்து சுத்து கூர்வடி வேலால்
போட்டுக்கிறானுங்க பாரு.
மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க. அண்ணா இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணா இங்க பாருங்க, நீங்க போனீங்கன்னா உங்க பின்னாடி எல்லாருமே வருவாங்க, சரிங்களா? குழந்தைங்க தான், எங்களுக்கும் தெரியும். அமரில் அஞ்சேல் எனவே தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கிறோம் இருக்காலும் தோன்றும் முருகா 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 என்று ஓதுவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வானை சமேதனுக்கு அரோகரா, அரோகரா. சாமி மேலே விழுந்துருங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வாங்க, சாமி கிட்ட வந்துட்டீங்க.
பார்த்துட்டீங்களா? இப்படி வாங்க வாங்க.
நீங்க வரிசையில வாங்க. அந்த வரப்ப கல்லு முள்ளு இருந்தா அதை எடுத்து போட்டு வாங்க, உங்களுக்கு புண்ணியம் கிட்டும். அரோகரா கோஷம் போட்டு அவர் நாமத்தை சொல்லி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அரோகரா.